இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த ரெசிபி சொன்னாலே எல்லாருக்குமே அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஸோ அந்த ரெசிபி என்ன, என்ன செய்ய போகிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
என்னோட சேர்ந்து.
இவங்களோட சேராம. ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பேசிக்காக ரைஸ் இருக்கிறதுனால you might have been understand like no ஒரு ரைஸ் பேஸ்ட் டிஷ்ஷாக தான் இருக்க போகுது. இந்த டிஷ் வந்து ஒரு பீஸை சம்மந்தப்படுத்தின ஒரு டிஷ். என்ன டிஷ் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ
கோழிக்கால் பிரியாணியா?
இந்த பொண்ணு எங்க இங்க வந்துச்சு?
சம்திங் லைக் that. ஆனால் பிரியாணி கிடையாது.
எப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை இது வரைக்கும் கண்டுபிடிக்க வச்சிருக்காரு செஃப்.
என் பக்கத்துலேயே அங்கே கோழிகளை வச்சுக்கிட்டு வேற என்ன செய்ய போறோன்ற நம்பிக்கை.
ஏ இவ்வளவுதானே பெருமையா பேசுற.
ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான pulao.
Okay,
okay, புலாவ்னு சொல்லிட்டேன். லெக் பீஸ் அங்கே இருக்கு. அப்படியே மேட்ச் பண்ணி ஒரு பேர் சொல்லு பார்ப்போம்.
leg piece chicken pulao.
எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ.
ஆல்மோஸ்ட்
ஆல்மோஸ்ட் அவ்வளோதான் யோசிக்க முடியும். மூட் சிங்ஸ் ஆயிடுச்சு.
பேனை வச்சு அப்படியே கொஞ்சம் குக்கிங் ஆரம்பிக்கிறீங்களா?
ஓகே, இந்த வேன் வச்சுக்கோ.
வேண்டாம், அதுக்கு அடுத்து பெரிய பேன் ஒன்று இருக்கு பாருங்க புலாவுக்கு, அது வைங்க. ஓ ஓகே, அந்த சைடு வைக்கக்கூடாது, என் சைடு வைக்கணும், அப்போதானே தெரியும்.
செஃப் பற்ற வச்சுட்டேன். வேற?
உனக்கு தெரிஞ்ச வேலை அது ஒன்று மட்டும் தானே, அப்புறம் என்ன வேற என்னலாம் கேட்குறேன்.
இல்ல இல்ல கிடையாது.
டிஷ் நேம் சொல்ல சொன்ன உன்னை.
சிக்கன் பீஸ் புலாவ் கரெக்டா செஃப்?
ஆ ஸோ ஒரு சிக்கன் லெக் பீஸை வச்சு ஒரு அருமையான pulao. இது வந்து ஒரு சின்ன மந்தி ஸ்டைல்லையும் இருக்கும்.
Okay okay
and நிறைய பேர் வந்து அந்த சிக்கன் செஞ்சதுக்கப்புறம் பிரியாணியில் போயிட்டு அந்த சிக்கன் உடஞ்சிரும், இல்லைன்னா வந்து பிரியாணியோட போட பார்த்து வந்து அதுக்கான ஃப்ளேவர்லாம் இல்லாமல் இருக்கணுங்களா, அதுக்கான ஒரு ரெமெடி இதில் பண்ண முடியும்.
ம்
ரெமெடி மீன் டு சே அதை டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ண முடியும்.
okay okay
so அந்த மாதிரி ஒரு simple and easy but it tasty ஒரு டிஷ் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம பண்ண போகிறது சிக்கன் லெக் பீஸ் புலாவ். சொல்லு.
chicken leg piece pulao.
அதுதான் இல்லை,
பாக்குறானே பாக்குறானே பாக்குறானே.
Okay
chicken leg piece pulao நான் தான் சொல்லுவேன், நீ சொல்லக்கூடாது, புரியுதா? அதனால தான் அப்படி என்ன ஏமாத்துனேன்.
சரி Okay
So heavy bottom pan எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம ஆயிலை கோட் பண்ணிட்டோம். ஸோ இது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆன உடனே
ஓகே செஃப், புலாவுக்கும் பிரியாணிக்கும் என்ன வித்தியாசம்?
புலாவுக்கும் பிரியாணிக்கும் ஸ்பெல்லிங் வித்தியாசம் இருக்கு, தெரியல
எஸ், இதுக்கு தான் என் கூட அடிக்கடி சேரக்கூடாதுன்னு சொல்றது.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்.
என்னம்மா இல்லையா?
சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க ஸ்பெல்லிங்?
புலாவுக்கும் பிரியாணிக்கும் ஸ்பெல்லிங்கை தாண்டி
ஏ அது பில ஆரம்பிக்கும், இது பில ஆரம்பிக்கும், தெரியுதா? எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம இதில் பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து பட்டை, அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி இலை, இப்போ வந்து ஏலக்காய் ஒரு ரெண்டு பீஸ் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஏலக்காய் வேணாம் செஃப், எனக்கு பிடிக்காது.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா.
உனக்கு செய்யலாமா? நான் டிஷ் செய்கிறேன், புரியுதா?
ஓகே, என்ன மாரி பிடிக்காத குழந்தைங்களுக்கு என்ன பண்றது?
உன்ன மாதிரி பிடிக்காத குழந்தைங்க அதை சேர்த்துக்க வேணாம்.
Okay.
இது எல்லா குழந்தைங்களுக்குமானதுன்றதுனால நான் சேர்த்துக்கிறேன். ஓகேவா?
Okay.
Ah, so coming to the point.
Yes.
ஏதோ கேள்வி கேட்டே கேளு.
Difference between biryani and pulao. Expect the words.
X
Pect.
English எல்லாம் பேசாத.
எக்ஸ்பெக்டா
எக்ஸ்பெக்ட்.
அப்படியே போட்டேன் நான் ஒன்று.
சரி சொல்லு.
ஸோ பிரியாணி pulao இது ரெண்டுமே huge difference, but the process are same.
ம்.
So pulao னு சொன்னீங்கன்னா it can be anything can be a pulao. அதில் வந்து நிறைய ப்ராசஸ் கிடையாது, நிறைய ஸ்பைசஸ் கிடையாது. It's a very simple dish and to the point இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் க்ரீன் பீஸ் pulao னா வெறும் க்ரீன் பீஸ் பேஸ் பண்ணி ஒரு பேசிக் pulao, ஆனியன் pulao, ஜீரா pulao, அந்த மாதிரி வந்து இன்க்ரீடியண்ட்டை பேஸ் பண்ணி வெறும் மெல்லோவாக செட்டில்டாக இருக்கிறது தான் pulao னு சொல்லுவாங்க.
ஓகே.
வேற பிரியாணின்னு சொன்னால் it has a more components. அதுக்கான மசாலாஸ் ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு இடத்துல வந்து பிரியாணி வேறுபட்டிருந்தாலும் biryani is biryani end of the day.
ம்.
So biryani கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸ். சில இடத்துல தம் பிரியாணியாக இருக்கும், சில இடத்துல லேயர் பிரியாணியாக இருக்கும், சில இடத்துல வடி பிரியாணியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் இருக்கும். Pulao straight forward and one thing, அவ்வளோதான்.
ஒரு வார்த்தையில பதிலே சொல்ல மாட்டீங்கல்ல எனக்கு புரியுற மாரி.
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அது லைட்டாக இருக்கும், இது வெயிட்டாக இருக்கும்.
சூப்பர்.
அப்புறம்
செஃப் ஃபார்முக்கு வந்துட்டாரு இன்னைக்கு. அவ்வளவுதான் பிளாஸ்ட் இன்னைக்கு. செஃப் ஏன் செஃப் பிரியாணினாலே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டா ஆனியன் கட் பண்றோம்?
சைட் சைடாக போய் கட் பண்ணிட்டு வாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுற? இப்படி சைடில் போ. ஸோ இப்போ இந்த ஆனியன் நல்லா ப்ரௌன் ஆகிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்ம சேர்க்க வேண்டியது என்ன தெரியுமா? கேரவே சீட்ஸ்.
கேரவே சீட்ஸ்னா?
கேரவே சீட்ஸ்னா பெருஞ்சீரகம்.
ஓகே.
என்ன ஜீரகம் சொல்லு?
பெருஞ்சீரகம்.
ஒழுங்கா பேசம்மா, எவ்வளோ ஒரு வாட்டி சொன்னாலும் தெரிய மாட்டியாமா?
பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம், அவ்வளோதான்.
ஜீரகம்.
சரி, குட்டி நாட்டு தக்காளி
ஓகே.
ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ். பட் இது வந்து டெஃபினட்டாக ஃப்ளேவர் என்ஹான்சராக இருக்கும்.
நான் செஞ்சு பார்த்துட்டு சொல்றேன். அவாய்ட் பண்ணலாமா வேணாமா?
செஞ்சது தான் பார்த்து நிற்கிறல்ல, அப்புறம் நான் செஞ்சு பார்த்து வர சொல்கிறேன்.
நான் என் கையால பண்ணி பார்க்கணும்ல.
நீ என்னைக்கு பண்ணியிருக்க? இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது.
ஓகே. Ginger garlic paste.
இந்த எலெக்ஷன் டைமில் பாலிடிக்ஸில் இருக்கவங்களாம் தமிழில் பேச பார்த்து இல்லைன்னா இங்கிலீஷில் பேச பார்த்தா தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்கல்ல, அந்த வேலை எங்கேயாவது கிடச்சா நீ போயிடு.
கொஞ்ச நாள் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
தொத்தி விட்டுருப்பாங்களே எங்கேருந்து தப்பு தப்பா சொல்லி.
இல்ல இல்ல. நான் உங்களுக்கு பார்ட் டைமாவும் அது ஃபுல் டைமாவும் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ இதுக்கு தேவையான டொமேட்டோ சொல்லு.
டொமேட்டோ தக்காளி.
ஆ, அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவேன் நீ தான் நல்லாவே.
சிக்கன் எடுமா அங்கேருந்து. ஸோ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இந்த ஸ்டேஜில் இதில் ஆட் பண்ணுறோம். இதுக்கு தேவையான
ஹல்தி,
டர்மரிக் பவுடரை கொஞ்சமாக போட்டுடுறேன். இது வந்து ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள். அண்ட் இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து நார்மலாக வந்து நம்ம குக் பண்ணிவிட்டு அந்த தண்ணி போட பார்த்து இந்த சிக்கன் இதுலேருந்து எடுத்துடணும். இதுதான் அந்த ப்ராசஸோட இன்னொரு டிஃப்ரெண்ட் மெத்தட். இங்கே இது குக் ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ள நெக்ஸ்ட் என்ன பண்ண சொல்லு,
தனி மசாலா என்னோட அடுப்பில் பண்ண போகிறோம்.
ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன்.
ஓகே,
அப்புறம் எடுத்த சிக்கனை நம்ம அதில் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
இந்த கடாய் ஓகேவா?
ம் ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கனும் ஆல்மோஸ்ட் குக் ஆகிட்டே இருக்குது.
ஓகே.
இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டும் சேர்க்குறோம்.
Salt two two spoons of salt.
புரியுதா?
ஓகே.
இனிமேல் ஹிந்தியில் தான் அவன்கிட்ட பேச போகிறேன்.
டிகே.
ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நான் இங்கே ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நாம் இப்போ ஒரு மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுக்க போகிறோம்.
ஓகே. தண்ணி ஊற்றுறது என் வேலை தானே.
Is it?
First மூணு கப் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லெவல் பண்ணிட்டு இன்னொரு ஹாஃப் கப் ஆட் பண்ணிக்கலாம். நான் உனக்குல எண்ணெய் ஊற்றி உன்னை குக் பண்ண சொன்னோமா, அதுவே நீ இன்னும் பண்ணலாமா? உன்னை நம்பி என்னம்மா பண்ணுறது?
ஆயில் கொடுங்க செஃப். Oil oil
எவ்வளோ ஊற்றுவ சொல்லு?
தேவையான அளவு, சிக்கனுக்கு தேவையான அளவு.
இந்த சிக்கனோட ஃப்ளேவர் எல்லாம் தண்ணியில் இறங்குனதுக்கப்புறம் அதில் நம்ம pulao பண்ண போகிறோம். இதோட மூடி எடுமா. ம் ஸோ இது ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா?
ஓகே. சரி. ம் தட்டு இருந்தாங்க.
ஒரு நல்ல சிக்கன், இந்த அஞ்சு சிக்கனையும் போட்டு மேரினேட் பண்ணுற மாதிரி ஒரு பவுலில் ஒரு தட்டு எடுத்துகிட்டு வா டக்குன்னு.
Okay, I am coming,
May come in கேட்க சொல்லியிருக்கலாமா உன்னை?
I am coming.
Okay, இங்கே வை. ஒரு மசாலா ரெடி பண்ணோம். ரெடி பண்ணுறியா?
Yes please.
தட்டு எடுத்து இப்படி தாங்கி பிடிங்க. அந்த பெரிய தட்டு எடு.
இந்தாங்க.
ஸோ இங்கே குக் ஆகிறதுக்குள்ளே இதுக்கு மேலே வச்சு நம்ம அந்த சிக்கனுக்கான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். Chilli powder.
Okay,
ஆ இது சொன்னியம்மா.
வைக்கலாம். புரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரு அஞ்சே இந்த சிக்கன் விங்ஸுக்கு தேவையான அளவு ஒரு chilli powder and coriander powder,
அஞ்சே அஞ்சு லெக் பீஸுக்கு தேவையான coriander powder.
pepper powder மட்டும் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்.
ஓகே. பெப்பர் பவுடர் மட்டும் நம்ம டிஷ்ஷுக்கு லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக பிரியாணி மசாலா,
டிஷ்ஷுக்கு தேவையான பிரியாணி மசாலா,
கரம் மசாலா, அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ அஞ்சு கோழிக்கு தேவையான எண்ணெய்.
ஆ, இப்போ இதை மிக்ஸ் பண்ண பாருமா.
மிளகாய் தூள், கொரியாண்டர் தூள், மல்லி, பிரியாணி மசாலா, சிக்கன் தூள், garam masala. Pepper is last. Chef பார்க்க கார இட்லி பொடி மாதிரி இருக்கு.
ஒரு டூ மினிட்ஸ் இது குக் ஆன உடனே எடுத்து அந்த மசாலாவில் போட்டு பெரட்டி ஃப்ரை பண்ணணுமா, இல்லை ஃப்ரை பண்ணிட்டு அந்த மசாலாவில் போட்டு பெரட்டணுமா?
மசாலால போட்டு ஃப்ரை பண்ணணும்.
இல்லை, ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிட்டு தான் அப்புறம் மசாலாவில் போடணும்.
ம்.
அதுக்கப்புறம் ப்ராசஸே வேறு நான் சொல்லுவேன். ஓகே,
சரி, ஓகே. ம். இந்த ப்ராசஸ் நான் வாழ்க்கையில பார்த்ததில்ல, அவர் சொல்லட்டும்.
நீ வாழ்க்கையில் எத்தனை ப்ராசஸ் பார்த்துருக்க சொல்லு?
நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ப்ராசஸே பார்த்தது கிடையாது.
நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஆளப்பாரு நல்லா. ம்,
என்னை அசிங்கப்படுத்தணுன்னே காலையில கிளம்பி வந்துடுவாரு.
பாரா.
அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆளா நான்? Yes yes, very heat.
Very heat.
ம்.
உன் இங்கிலீஷோட திறமையை பார்த்து நான் அசந்து போகிற மாதிரி அடிக்கடி.
உங்களை பார்த்து தான் செஃப் இங்கிலீஷே கற்றுக்கிட்டேன்.
தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிடணும்.
ஓகே.
கேர்ஃபுல்லாக அந்த பேனில் போடணும். ஏன்னா எண்ணெய் இருக்குது, ரோஸ்ட் ஆக பார்த்து மேலே அடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ எத்தனை கப்பு தண்ணி ஊற்றணும் சொல்லு?
மூணு கப்.
மூணு கப்.
எஸ், அரை கப் மிஸ்ஸிங்.
அந்த அரை கப்பு தண்ணியை ஊற்றி நம்ம குக்கிங் ஆரம்பிக்கலாமா?
ஓகே.
இது ஸ்லோவாக குக் பண்ணிட்டு சைட் பை சைடு வந்து அதை பார்த்து திருப்பி திருப்பி விடணும்.
Yes, sure.
ஓகேவா?
நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம்.
அப்படியே விடக்கூடாது. ஓகே,
அரை தான் அது. அது
என்ன கை இப்படி ஆடுது?
கொஞ்சம் ஊற்றிட்டு கொடுங்க.
இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு ஒரு மெஷர்மெண்ட் கூட உங்களுக்கு எடுக்க முடியலையே.
இப்போ அது சொதப்புனா என் பேரை தானே போடுவீங்க ஒபீடியன்ட்லின்னு.
கண்டிப்பா, சத்தியமா.
வைத்தறிச்சல்.
நீ சொதப்புறது நீ என்ன சொதப்புட வேற உன் பேர வேற போடுவாங்களா? ஆளப்பாரு நல்லா. ஒரு ஹாஃப் கப் ஒழுங்கா எடுத்து தர தெரியல. நீ எல்லாம் என்ன பண்ணோம் போ. இது ஒரு நல்ல கொதி கொதிச்ச உடனே சிக்கனோட ஃப்ளேவர்ல அதில் அருமையாக இறங்கியிருக்கு.
ஓகே, சரி, ஓகே.
இப்போ நம்ம கொஞ்சமாக புதினா.
மென்ட் லீவ்ஸ்.
இந்த டிரான்ஸ்லேட் பண்ணுறதை நிறுத்துன்னு ஓராயிரம் முறை உன்ட்ட சொல்லிட்டேன்.
சரி, ஓகே, கொடுங்க. பிச்சு தரவா?
வந்தது எதையுமே பண்ணலன்னு சொல்றதுக்கு பதிலாக இதையாவது பண்ணியேன்னு இருக்கட்டும். இப்போ ஒரு சைடு கலராக இருக்கும் இல்லையா, இன்னொரு சைடு அழகாக இதை திருப்பி விடுறோம்.
Wow wow wow.
ஓகே,
எஃப் அட்டாக் பண்றீங்க. என் மேல நிறைய எண்ணெய் வருதுன்னு தெரியுது.
வேற சண்டையில கிளியாத சட்டை எங்கே இருக்கு? அந்த மாதிரி கிச்சன்ல வந்தா ரெண்டு மூணு ஆயில் அடி வாங்க தான் செய்யணும். குக்கிங் கத்துக்கணும்னா சில பல கஷ்டங்கள் பட தான் செய்யணும்.
ஃபர்ஸ்ட் அதை திருப்புங்க நீங்க.
என்னம்மா ஒரே சிரிப்பா இருக்கு. எப்படி இருக்கு colour?
Super super, very super.
ம் மூடு. சால்ட்டு தேவை, அதை நம்ம சேர்த்தாச்சு. இப்போ வாஷ் பண்ணி வச்சிருந்த பாசுமதி ரைஸை அழகாக அதில் இறக்கும்.
மலைச்சாரல் போல் தூவ போகிறோம்.
எதுவுமே பேசாம இருந்தாலே இல்லை நல்லா இருக்கும். பேசுகிறேன்ற பேரில் காமெடி பண்ணுகிறமா நீ.
நான் போடுறேன் என் கையால்.
போடு. இந்த சைடு ஒரு அருமையான pulao, அதுவும் ரொம்ப ஈஸியாக.
ம்
இந்த பிரியாணி ப்ளஸ் வந்து நிறைய பேர் ஒரே மாதிரியே சாப்பிட்டு போர் அடிச்சவங்க எல்லாருக்குமே இது ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷாக இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி நீங்கள் வந்து ஒரு மந்தி மாதிரி இருக்கக்கூடிய டிஷ்ஷஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும், ஊசி மந்தி இந்த மாதிரி இருக்க டிஷ்லாம் பிடிக்கணும், இது டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். நார்மலாக pulao பண்ண பார்த்து என்ன பண்ணுவாங்க, சிக்கன் தனியாக பண்ணுவாங்க, pulao தனியாக பண்ணுவாங்க. அதில் அந்த ரைஸில் அந்த சிக்கனுக்கான ஃப்ளேவர் இறங்காமல் இருக்கும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கி ரைஸ் சாப்பிட பார்த்தா அந்த பிரியாணிக்கான ஃபீலுமே உங்களுக்கு இதில் கிடைக்கும். ஆனால் very mellow and very subtle.
Okay, நான் எடுக்கவா இவனை கையில்?
ம்
அப்படியே மாற்றிக்கலாம்.
Put here.
ஒரு வாசனை சூப்பராக இருக்கு சிக்கனில்.
ஏய், ரைஸில் கை வச்ச மொதல் டெட் பாடி நீ தான். அங்கே வையங்க. அதில்
ஏதோ ஒரு உதவி செய்யலாம் ஒத்தாசையா.
இப்போ இந்த மசாலாவில் அப்படியே அல்லேக்கா மல்லேக்கா பெரட்டி அவனை திருப்பி அப்படி ஒரு ரோஸ்டிங் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, என்னம்மா ஒழுங்காவே மிக்சிங் பண்ணலையேம்மா நீ. அப்படி போட்டு அப்படியே ரொட்டேட் ஆகணுமா சிக்கன்.
இப்போ சொல்லுங்க, நான் ரொட்டேட் ஆகுறேன். ஸ்வைன்.
நீ என்ன வேணா பண்ணு, இந்த ஸ்வைன்லாம் பண்ணாதன்னு ஒரு நூறு முறை சொன்னாலும் திருந்த மாட்டியே. ஏமா இப்படி இருக்க நீனு சொல்லுமா. ஸோ நம்ம இதுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதை மட்டும் எடுத்து இதோட சேர்த்து பெரட்டணும்னா இப்போ ரைஸை ஓப்பன் பண்ணி பாருங்க,
வாவ் செஃப், மொட்லி வருது ரைஸ்க்குள்ள.
முட்டி வருது.
தெரியாம போயிட்டு வரவா இப்ப உள்ள?
ஏய்
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க?
நீ வை, நீ தெரியாம போறன்ற பேர்ல ஊர் உலகத்துக்கு தெரிகிற மாதிரி உடச்சு விட்டுருவ ரைஸ் எல்லாத்தையும். எவ்வளவு அழகா இருக்குது. இப்போ இதை நம்ம அழகா பொரிச்சு எடுக்க போறோம். என்ன எடுக்க போறோம்?
பொரிச்சு பொரிச்சு.
போயிட்டு ஒரு தோசைகள் எடுத்துட்டு வாங்க சீக்கிரம்.
சரி ஓகே.
இது வந்து உங்களுக்கு ஆயிலில் ஃப்ரை பண்ண பார்த்து அது டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர் அண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மசாலா ஆட் பண்ண பார்த்து நல்லா ஒரு க்ரன்ச்சியான டெக்ஸ்சர் கிடைக்கும். அதாவது ரொம்பவுமே கிறிஸ்பியாக இல்லாமல் அதுக்காக ரொம்பவுமே சாஃப்டாக இல்லாமல் இன்பிட்வீன் ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த சிக்கன் வந்து ஒரு சைடு குக் பண்ணி நம்ம டேர்ன் பண்ணிட்டோம். டேர்ன் பண்ணதுக்கப்புறம் தான் பெப்பர் போடணும், மறந்துடாதீங்க. குக்காக பார்த்தே போட்டிங்கன்னா அது இன்னும் ரொம்ப ஸ்பைசி ஆகிடும். அதனால டேர்ன் பண்ணதுக்கப்புறம் அப்படியே மலைச்சாரல் மாதிரி கொஞ்சம் அப்படியே அந்த சிக்கனுக்கு மேலே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆயிலோடய சேர்த்து அதை ஒட்டிக்கும். அது வந்து சாப்பிட பார்த்து ஓ my God வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே, இந்த பொண்ணு எங்கே தவா எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி போனா ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவா உலகுது.
காதுல கேட்டுதான் செஃப் இருக்கேன்.
இங்கே நின்றுட்டே தான் இருக்கியா நீனு?
ஃபர்ஸ்ட் அனுப்பிட்டு எதுக்கு இப்படி பேசுவீங்க என்னை பத்தி தப்பு தப்பா?
ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டுமே மர்ஜ் ஆயிடுச்சு இல்லையா?
எஸ்.
இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இதை தம் பண்ணணும். ஓகே, தவாவை எடுத்து வைங்கங்க.
ஓகே. என்னது தவா வைக்கவா? பத்துமா?
ஹை ப்ரெஷரில் வச்சுட்டு இதை வச்சுட்டு இப்போ இதை தம் பண்ணுறதுக்கு மேலே கவுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க.
ம், பத்து.
நான் ஒண்ணுமே பண்ணலங்க.
ஒரே டைம் சொன்னால் உடனே வந்துடுவோம்ல, அதனால தான். இந்த இடிக்கிறது இருக்க பாரு, எடுத்துட்டு வாங்க போயிட்டு.
எடுத்துட்டு வர வேணாம், பிரியாணி எப்படியோ போட்டுன்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க ஒரு கெட்ட ஸ்டாஃபா இருந்தாலும் நான் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்.
நான் கெட்ட ஸ்டாஃப், நீ நல்ல ஸ்டூடெண்ட் இல்லை, வெளில சொல்லாதலாம்.
ஆமா ஆமா. இது எப்படி செட்டப் கரெக்டா பண்ணிருக்கீங்க? எப்படி அது
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
யோசிச்சிங்களா நைட்டு வீட்டுல?
இப்போ முன்னாடி ஒரு செட் ஆஃப் பெப்பர் பவுடர் நான் போட்டுட்டேன்.
ம்.
இப்போ final touch of pepper powder and pinch of garam masala சொல்லு.
சிட்டிகை ஆஃப் கரம் மசாலா.
சரி, இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடுறோம். இந்த ரெண்டுமே செட்டில் ஆகட்டும். ஜஸ்ட் இன்னொரு five minutes will be back.
Five minutes. நான் எடுக்கிறேன், அதை நான் எடுக்கிறேன், நீங்க கு- குண்டா எடுங்க. இந்தாங்க.
குண்டாவா
ஆ, இது எடுங்க. அந்த கலர் எப்படி செஃப் எடுத்துட்டு வந்தீங்க?
ஆர்டர் பண்ண எட்டு வந்து போட்டு போனாங்க.
நல்ல டவுட் கேட்டா கூட அசிங்கப்படுத்துறாருங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இந்த மாதிரி அரிசி அடி வந்தால் தான் pulao. Okay,
Very nice, very nice.
ஒக்க காலோ தெலுங்குல சொல்லு. ஒன் டூ த்ரீ ரெக்க காலோ.
ரெக்க காலு.
ஹிந்தியில் தெரியுமா?
ஆ, கோழி காலு.
சொல்லு.